ஆமா.
உங்க உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா?
உன் உடம்புல பினாயிலா ஓடுது. டூ மச்சா பேசாத, மேட்டர் சொல்லு.
மனுஷன் பிறந்தா நானே வேணும். நேத்து இந்த ஊர் ஆளு என்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். இந்த ஊர் ஆளுங்களுக்கு ரோஷமே கிடையாதா?
டேய், என்ன பத்தி மட்டும் பேசு, ஆனா என் ஊர் புணங்களை பத்தி பேசாத. ஓடி போறவன் எதுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு போறான்? நாடே கடன் வாங்குது, நம்ம ஆளுக்கு கடன் வாங்கினா உனக்கு பிடிக்காதா? அவன் அட்ரஸ் கொடு, அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தர்றேன்.
இந்தாங்க.
Bill Clinton, president, United State of America, Washington D C. இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா? அதுவும் ரெண்டாயிரம் ரூபாய். என்ன டேய்,
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தர்றாரு, உங்ககிட்ட வந்து அவர் கடன் வாங்கினாரா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா?
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
என்னால நம்பவே முடியலையே.
நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ பொய்யே சொல்லல, எல்லாம் மெய் தான் சொல்றேன். இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேன்னா அங்க ஜான் மேஜர் சந்து வரும். அங்க சதாம் ஹுசேன் ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான். அவங்கிட்ட போய் கேளு, பில் கிளின்டனை பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான். இந்த வச்சுக்கோ, போய்க்கோ, குட் பை.
சரிங்க. அடிச்சு துவைச்சிட்டாங்க.
எதுக்கு
அந்த ஆளு இங்க இல்லையா, அமெரிக்காவுல இருக்காராம்.
நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற?